Hi hello welcome guys, நான் உங்கள் RAD Pets Pondycherry Anbarasan பேசுகிறேன். நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, சாதா பேர் லாஸ்ட் ரெண்டு பேரும் பார்த்துருந்துருப்போம், எக் லே பண்ணது பார்த்துருந்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கு வந்து ரெண்டு குஞ்சு ரெண்டு சிக்கு பொரிஞ்சிருக்கு. ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு சிக்கு பொரிஞ்சிருக்கு. என்னென்ன கலர் தெரில. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 டேஸ் ஆகும் என்னென்ன கலர்னு பார்க்கறதுக்கு. பாருங்க தெரியுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ, அதுக்கப்புறமா எடுக்கணும். கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு, அதனால எடுக்க முடியல. இப்போ எடுக்கிறோம். இன்னும் ஒரு 2 or 3 days நம்ம எடுத்து அடுத்த வீடியோ அப்டேட் பண்றோம். இப்போ சிக்கெல்லாம் எப்படி இருக்கு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சிக்கு லே பண்ணிருக்கு. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பொரிஞ்சிருக்கு, ரெண்டு பேருமே சிக்கு பொரிஞ்சிருக்கு. போன வீடியோ நம்ம ஐ செக்ஷன்ல கொடுக்குறோம் பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மேலே வந்து நம்ம புறா திரும்ப பழைய லைன் இருந்ததுல அவங்க ரிட்டர்ன் வந்தவங்க யார் யார் இருக்காங்க, என்னென்ன சிக்கு பொரிஞ்சிருக்கு அடுத்து பார்க்கலாம் வாங்க. இவங்க தாங்க நம்ம மேலே சொன்ன பேர்லாம். மேலே ஒரு லாஃப்ட் இருக்கு சொன்னோம்ல, அப்பர் லாஃப்ட் தான் அது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட் தான் மேக்ஸிமம், கொஞ்சம் ஒயிட் பேர் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் பழைய பேர், இப்போ வந்து புதுசு இல்லை, இதெல்லாம் பழசு, இதெல்லாம் ஓல்டு லைன். ரொம்ப நம்மகிட்ட சாதா புறாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓல்டு. நான் மட்டும் இருக்கிறதுனால சரியா எடுக்க முடியல, அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பார்ட்னர் இல்லை, வெளியே போயிட்டாரு. தெரியுதுங்களா? நம்மகிட்ட சாதா புறா லாஃப்டி தான். இதில் பார்த்தாலே தெரியும் ஒயிட் தான் மேக்ஸிமம் இருக்கும். யாருக்காச்சும் ஒயிட் பேர் வேணும் அப்படின்றவங்க கால் பண்ணுங்க. இது வந்து சிக்கும் இப்போ தான் சிக்கும் இருக்கு, நான் காமிக்கிறேன் பாருங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் காமிக்க முடியும். இப்போ நம்ம பார்க்க போற பேர் எல்லாமே ஒயிட் சிக்கு இருக்குல்ல, இது எல்லாமே ஒயிட் சிக் தான். ஓகேவா? இதுவும் ஒயிட் சிக் தான். இந்த வீடியோ எடுத்து ஒரு 5 டேஸ் ஆகுது. இதுவும் ஒயிட் சிக் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க. யாருக்காச்சும் ஒயிட் பேர் வேணும்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னும் நெக்ஸ்ட் அப்டேட் பார்ப்போம்.